அஸ்மத் குரு பரம்பராபியோ ஆவணி மாதம் பதினேழாம் தேதி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆவணி அமாவாசை அன்றைய தினம் காலை ஆறு இருபத்தி நான்கு மணி வரை சதுர்தி உள்ளது பிற்பாடு அமாவாசை அன்றைய தினம் தர்ப்பணத்திற்கான சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன் யதாகிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத செய்ய வேண்டும் பிறகு இரண்டு தடவை ஆச்சமணம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய செய்யவும் அஸ்மத் குருபியோ நம ஸ்ரீமான் வேங்கட நாதாரிய கவி தார்க்க कैसरी वेदान्त ताचारिया वरियों में सन्निधता सदाफ्रिदि गुरु भ्याहा तते गुरु भ्यस्चै नमो बाकम अधी माहे ब्रिनी माहे चा तत्राद्यो दंपति जगदांपति स्वस्य भेषा भूते नमाया स्विएँ ही

निग्घनांती सतातम विश्वक्सेनम तमाश्रये प्राचीना वीति हरिरोन्तते श्री गोविंद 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 अस्य श्री भगवतः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवृत्तमानस्य आद्यब्रhmanः द्वितीय अपारधे श्री श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वंतरे कलौ युगे प्रथमे पादे जंबु द्वीपे भारतवर्षे भारत खंडे सकापदे मेरो हो दक्षिणे पार्श्वे अस्मिन्ने वर्तमाने व्यावहारिके प्रभावादि सारथी सम्बतसराणा मध्य नाम संवत्सरे दक्षिणाने वर्ष ऋत सिसे कृष्णपक्षे अमावास्याण्यतिथ इंदुवासर युक्तायां श्री विष्णु विष्णु श्री विषुक ये शुभकुन ஸ்ரீ ஸ்ரீமன் விசிஷ்டுமாராயண பிரீத்தியர்தரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள் கோத்திராணம் வசுருத ஆதித்ய அஸ்மது பித் பிதாம பிரபிதாமதாமகனுடைய கோத்திரம் மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள் கோத்திராணம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானாம் வர்கத்வ பித் அக்ைய திருஷ்ரா பிரதிநிதிப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் தாசன் தையார் மாணபோஷி ஸ்ரீவல்லபன்